வணக்கம். சுதந்திர தினம். இந்திய அரசு அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றது. மக்களும் பல இடங்களில் தேசிய கொடியை ஏற்றி சுதந்திர தினத்தை கொண்டாட போகிறாங்க. குறிப்பாக நகர்ப்புறங்களில், சென்னை போன்ற பெரிய நகரங்களில் குடியிருப்போர் நல சங்கங்கள் இதை நிறைய செய்வாங்க. ஒவ்வொரு மாநிலத்தினுடைய தலைநகரில் கோட்டையில் கொடியேற்றி முட்டாய் கொடுக்கறது அதெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கும். ஆனால் உண்மையிலேயே நம்ம ஒரு சுதந்திர நாட்டில் தான் குடியிருக்கோமா அப்படின்றது பற்றி நம்ம இன்றைக்கு பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. நம்ம நாடு சுதந்திர நாடுன்னு சொல்லப்படுது. ஆனால் மக்களுக்கு அதற்கான உரிமைகள்லாம் வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னா இன்னைக்கு பல்வேறு விஷயங்களை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் நிறைய சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. விவசாயங்களுக்கான சட்டங்கள் கொண்டு வரப்பட்டு விவசாயத்தை கார்ப்பரேட் மயமாக்குகின்ற நடவடிக்கையை Modi அரசாங்கம் செஞ்சு வந்திருக்கு. அதே மாதிரி குற்றவியல் நடைமுறை சட்டம் என்ற பெயரில் குற்றவியல் சட்டங்கள்லாம் மாற்றத்தை செஞ்சு India முழுவதையும் ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக மாற்றுகின்ற நடவடிக்கையை Modi அரசாங்கம் செய்து வந்திருக்கின்றது. மூன்றாவதாக தொழிலாளர்களினுடைய சட்டங்கள் அனைத்தையும் நீக்கிவிட்டு அந்த சட்ட உரிமைகளை எல்லாம் பறித்துவிட்டு நான்கு கோடுகளாக மாற்றி அதை மிகவும் சுருக்கமாக சுருக்கி தொழிலாளர்களுடைய சட்ட பாதுகாப்பை நீக்கி இருக்கின்றது. அப்ப சுதந்திர தினம் அப்படின்ற அந்த தினத்தை நாம் நினைவு கூறும் வகையில் இது போன்ற நடவடிக்கைகள்லாம் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நம்ம சுதந்திர நாட்டில் குடியிருக்கோமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். சிறுபான்மை மக்கள் மீதான தாக்குதல்கள், தலித் மக்கள் மீதான தாக்குதல்கள், அதாவது சிறுபான்மை கடவுள் வழிபட்டு வழிபாட்டின் மீதான தாக்குதல்கள், ஆணவ படுகொலைகளை நம்ம பார்த்துட்டு வரோம். அப்ப இது போல எல்லா நடவடிக்கைகளுமே ஒரு சுதந்திர நாட்டிற்குரிய நடவடிக்கைகளா அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதே நேரத்தில் பொருளாதார ரீதியாக நாம் இதை பார்க்க வேண்டும் என்றால் இன்றைக்கு America நம் மீது போடப்பட்டிருக்கின்ற வரி விதிப்பு மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. இந்த சுதந்திர தினத்தை ஒட்டி நாம் இதில் கவனம் செலுத்தி பார்க்க வேண்டியது அவசியமா இருக்கு. ஐம்பது சதவீதம் வரி விதித்திருக்கின்றது. அதாவது நமது நாட்டில் இருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற, America வுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பல்வேறு பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் என்ற வரியை America விதித்திருக்கின்றது. இது ஏன் அப்படி விதிச்சிருக்கு? இன்றைக்கு America என்பது உலக மேலாதிக்க ஒற்றை துருவ நாடாக இருந்து வருது.
அந்த இருப்பை தக்க வைத்துக் கொள்ள முடியல. அது கொஞ்சம் கொஞ்சமாக சரிந்து கொண்டிருக்கின்றது. உலகம் முழுவதும் மேலாதிக்கம் செய்கிற நடவடிக்கை என்பது சரிஞ்சுக்கிட்டு வருது. அதற்கு காரணம் அதனோட பொருளாதாரம் சரிஞ்சுக்கிட்டு வருது. இன்னொரு பக்கம் சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் ஓரளவுக்கு தங்களை வளர்த்து கொண்டு புதிய சந்தைகளை கைப்பற்றி கொண்டு தாங்கள் ஒரு மேலாதிக்க நாடாக வளர்கின்ற நடவடிக்கையில் இருந்துகிட்டு இருக்கு. இப்படி வந்து ஒரு உலக சூழல் இருக்கு. அப்ப America தன்னுடைய மேலாதிக்கத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு கல்லு குடிச்ச குரங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்னைக்கு Trump வந்து பிதற்றிக்கிட்டு இருக்காரு. அதாவது ஒரு பைத்தியக்காரன் பேசுனா எப்படி பேசுவான், அந்த மாதிரிதான் ட்ரம்ப்போடைய பேச்சு இருக்கு. ஆனா பாருங்க, உலகத்திலேயே பெரிய நாடு, மேலாதிக்க நாட்டினுடைய ஒரு ஆஹ் ஒரு அதிபர்னு நம்ம சொல்லிக்கிறோம் அவரை. அதனால இந்த வரி விதிப்பை ஒரு டூலா எடுத்து பயன்படுத்துது America. இதுல பாத்தீங்கன்னா இப்ப எல்லா, அதாவது America வுக்கு ஏற்றுமதி செய்கின்ற எல்லா நாடுகள் மீதும் ஐம்பது சதவீதம் வரி விதிக்குதா அப்படின்னா அப்படி கிடையாது. இப்ப சீனாவிட்ட வந்து ஒரு சீனாவிட்ட முதல்ல சொல்றாங்க, நீங்க ஏற்றுமதி செய்த பொருள்களுக்கு ஐம்பது சதவீதம் வரி அப்படின்னு சொல்றாங்க. சொல்லும் போது சீனா என்ன சொல்றாங்கன்னா, அப்படியா, நீ வேணா வரி விதிச்சுக்கப்பா, நீ என் நாட்டுக்கு இறக்குமதி பண்ற இல்லையா, அந்த பொருளுக்கு நானும் கூடுதல் வரி விதிப்பேன் அப்படின்னு சொல்லி சீனா நிக்கிறாங்க. நின்ற உடனே என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா, Trump பின்வாங்கி போயிடுறாரு. அப்படி இந்த வரி விதிப்புக்கு அவர் ஒரு சூப்பரான காரணம் சொல்றாரு Trump. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நீங்க உலகம் முழுவதும் உற்பத்தி செஞ்சீங்க, உற்பத்தி செஞ்சு எனக்கு பொருள்களை ஏற்றுமதி செஞ்சீங்க, அப்பெல்லாம் வந்து நான் குறைந்த வரியில வந்து உங்கள்கிட்ட வந்து நான் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ நான் கஷ்டப்படுறேன், என் நாடு வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கு, பொருளாதாரத்துல வந்து பயங்கரமா அடி வாங்கியிருக்கு. ஆகவே அதை தூக்கி நிறுத்தணும்னா நீங்க என்கிட்ட வித்து பொழப்பு நடத்துனீங்கல்ல, உங்களுக்கு பொழைப்பு பொழைக்கிறதுக்கு நான் வழி செஞ்சேன்ல, நீங்க எவ்வளவோ என்கிட்ட இருந்து சம்பாதிச்சிருக்கீங்களே, ஏன் இப்ப நான் என் நாடு வந்து வீழ்ச்சிகள் அடைஞ்சிட்டு இருக்கும்போது நீ எனக்கு கொஞ்சம் உதவி செய்ய, எப்படி என் நாடு வந்து வீழ்ந்துகிட்டு இருக்கு பொருளாதாரத்துல, அதனால நான் உன் மேல வரி விதிப்பேன். அந்த வரிக்கு ஒரு நியாயம் சொல்றாரு அவர். அப்ப இந்த நியாயம் நம்ம எப்படி ஏற்றுக்கொள்வது? உதாரணமாக India மீது வந்து ஐம்பது சதவீதம் வரி விதிச்சிருக்காரு. ஆனா பாகிஸ்தான் மேல எவ்வளவு விதிச்சிருக்காருன்னு கேட்டீங்கன்னா வெறும் பத்தொன்பது சதவீதம் தான் விதிச்சிருக்காரு. India மேல ஏன் ஐம்பது சதவீதம் வரி விதிச்சேன்னு இந்திய பிரதமர் கேட்கல. அதற்கு Trump ஒரு காரணம் சொல்றாரு. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, ஏப்பா நான் வந்து உனக்கு உத்தரவு போடுறேன், பல விஷயங்களை செய்ய சொல்றேன், நீ செய்யறது இல்லை. என்ன செய்யறதில்ல? ஒரு உதாரணம் சொல்றேன். எண்ணெயை வந்து கச்சா எண்ணெயை ரஷ்யா கிட்ட வாங்காதன்னு சொல்றேன், நீ மீறி கச்சா எண்ணெயை வாங்குற, வாங்குறதுனால உனக்கு பெனால்ட்டியை கூடுதலா இருபத்தஞ்சு சதவீதம் விதிக்கிறேன். ஆகவே ஐம்பது பெனால்ட்டியோட சேர்த்து அவர் வந்து ஐம்பது சதவீதம் வரி விதிக்கிறோம்னு சொல்றாரு. இதை எப்படி வந்து இந்திய அரசாங்கம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது தெரியல, Modi எப்படி ஏத்துக்கிட்டு இருக்காருன்னு தெரியல.
அப்ப இப்படி வாய்க்கு வந்ததையெல்லாம் வரியாக விதித்து அது ஒரு மிகப்பெரிய அடக்குமுறையாக ஒடுக்குமுறையாக இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்ப ஏற்றுமதி சார்ந்த பொருள்கள்லாம் என்ன என்ன நம்ம நாட்டிலிருந்து America வுக்கு என்னென்னலாம் ஏற்றுமதி பண்ண போறோம், அந்த ஏற்றுமதி பண்ணக்கூடிய பொருள்கள் வந்து எந்த அளவுக்கு வரி விதிப்புக்கு ஆளாக போகுது, அதன் மூலமாக நம்ம India வில் என்னென்ன தாக்கங்களை இது ஏற்படுத்த போகுது அப்படின்றத தோழர் அமிர்தாகம் சொல்லுங்க.
அதான் தொழில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜவுளி தொழில். நீங்கள் ஏற்கனவே India வில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜிஎஸ்டினால மொத்த மொத்தமாக எல்லா துறையிலுமே பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக ஜவுளி தொழில் அப்படின்னு பாதிக்கப்பட்டிருக்கு. திருப்பூர்லலாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தாக்குதலுக்கு வந்து ஜிஎஸ்டினால ஏற்பட்டிருக்கு. இப்போ திரும்ப America விதிக்கக்கூடிய இந்த வரி அப்படிங்கிறது India வுடைய பல துறைகளை வந்து பாதிக்குது. குறிப்பாக ஜவுளி தொழில் அப்படிங்கிறது முற்றிலுமாக பாதிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பின்னப்பட்ட ஆடைகளுக்கான விகிதம் அப்படிங்கிறது பத்தொன்பது புள்ளி ஒன்பதுல இருந்து அறுபத்தி மூணு புள்ளி ஒன்பது வந்து உயருது அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. அப்ப இந்த உற்பத்தியில ஏற்கனவே ந- நசிவுல இருக்கக்கூடிய India வந்து இந்த வரி வரி விதிப்பு நடந்துச்சு அப்படின்னு சொன்னா மொத்தமா வந்து காலியாகிற வேலையைத்தான் வந்து செய்யறாங்க. குறிப்பா ஜவுளி மட்டும் கிடையாது, பல்வேறு துறைகள்ல வந்து பாதிப்பு ஏற்படுது. கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸா இருக்கட்டும், ஆஹ் விவசாயமா இருக்கட்டும், பல்வேறு துறைகள்ல பாதிப்புக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா வந்து தங்கம், வைரம் இந்த மாதிரியான துறைகள்லையும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அது போலவே பாத்தீங்கன்னா இறால் ஏற்றுமதியில ஏற்கனவே வந்து முற்றிலுமா வரி இல்லாம இருந்தது. ஆனா இப்ப வந்து இந்த ஐம்பது சதவீதம் வரி அப்படிங்கிறது இறாலுடைய உற்பத்தியை மொத்தமா India வுல பாதிக்குன்ற நிலைமை ஏற்படுத்தியிருக்கு. Modi ஆட்சிக்கு வந்தது பிறகு மேக் இன் India அப்படின்லாம் வந்து படவமா பேசினாங்க. India வுல வந்து உற்பத்தி செய்யறது, உற்பத்தி செஞ்சு வெளிநாட்டுக்கு நாங்க ஏற்றுமதி செய்யறோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பேசினாங்க. உள்நாட்டுல இருக்கக்கூடிய தொழிலாளருடைய அவங்களுடைய உழைப்பை வந்து சுரண்டுறது, இங்க இருக்கக்கூடிய வளங்களை பயன்படுத்துறது, அதன் மூலியமா வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி அப்படிங்கிறதான் மேக் இன் India. அதன் மூலியமா சீனால இருந்து இறக்குமதியை நாங்க குறைக்கிறோம். ஏன்னா நிறைய பொருட்களை பாத்தீங்கன்னா நீங்க எலக்ட்ரானிக்ஸ் எல்லாமே சீனால இருந்து தான் பெருமளவுல இங்க வந்து இறக்குமதி ஆயிட்டு இருக்கு. இதை நாங்க தடுக்கிறோம், உள்நாட்டே நாங்க உற்பத்தி பண்றோம் அப்படிலாம் வந்து பேசிட்டு இன்னைக்கு நிலைமை என்ன, ஐம்பது சதவீதம் வந்து வரி போட்டா இங்க எந்த உற்பத்தியும் செய்ய முடியாது, ஏற்றுமதியும் செய்ய முடியாத நிலைமைக்கு வந்து இன்னைக்கு முற்றிலுமா ஏற்கனவே அது ஃபிளாப் மேக் இன் India. இப்ப மொத்தமா ஊத்தி மூடுற வேலையை வந்து இந்த வரி விதிப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான். இப்ப இந்த வரி விதிப்புக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா ஐம்பது சதவீதம் வரி விதிப்பு அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. குறிப்பா ஊடகங்கள்லாம் பல்வேறு விஷயங்களை சொல்றாங்க. இரண்டு காரணங்களை வந்து பிரதானமா எல்லா ஊடகங்களுமே பேசுறாங்க. Trump ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இங்க இருந்து Modi போறாரு. சில ஒப்பந்தங்களுக்காக வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்தப்படுது. குறிப்பா வந்து காம்பாக்ட் திட்டம், இந்த ஒப்பந்தங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னா மொத்தமா நாட்டை வந்து காவு கொடுக்கறது அப்படிங்கிறது தான்.